Astro Bhakti YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆங்கில வருஷமும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது மிக உன்னதமான காலகட்டங்களில் பிறக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் ஆறு நாலு பத்து ஒன்று வருது, சூரியனுடைய ஆட்சி வருது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க எப்பொழுதுமே வருட பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிக மிக மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது பகவான்கள் இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் ஆகும். இதை தவிர அதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான். இந்த ட்ரிப்பு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பார்த்தோம்னாக்க ரெண்டு முறை கிரக பயிற்சி குரு பகவானுக்கு இருக்கு. அது ஒன்று மே மாதம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்தாவது மாசமான அக்டோபர் மாதம் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு கிரக பயிற்சிகள் குரு பகவான் என்ன சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் பயிரணுங்க, இந்த ட்ரிப்பு ரெண்டு பயிற்சி இருக்கு அப்படின்னாக்கா அவர் அதிசாரம் வாங்கி கிட்டத்தட்ட நாலு மாதம் வந்துட்டு போயிட்டார். எங்க மிதுனத்திலேருந்து கடகம் வந்துட்டு போயிட்டாரு, திருப்பி ரெண்டாயிரம் ஆகி போயிட்டாரு. அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வராரு, அதுக்கு அடுத்தது அவர் சிம்மத்துக்கு வராரு. அப்ப இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பகவான் வரக்கூடியது எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகன் குரு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்றது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கிரக பயிற்சிகளை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த மூணு கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலே பிறக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நாலு கிரகங்களும் ஆளும் கிரகங்களான நாலு கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசியான தனுர்ல இருக்கிறாங்க.
மிகப்பெரிய பெரிய இது ஒன்பது அப்படின்றது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்றது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள் அத்தனை பேரும் ஆட்சி செலுத்துறதுக்கு சமானத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுதா? ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானானவர் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெயர்ச்சி அடைகிறாரு. எங்கேருந்து எங்க பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. நாம பார்க்கறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் டிஃபரெண்ட் வருமா? டிஃபரெண்ட் வரும். அப்ப வாக்கிய பஞ்சாங்கம் படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எம்பெருமான் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடம் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இருக்கிறது மிதுனத்துல வக்ரகதியில இருக்கிறாரு. அவர் வக்ரம் நிவர்த்தியாகி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் மாறுறாரு. எங்கேக்கு மாறுறாரு அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இந்த கர்க்கடகத்துல பொறுத்தளவுக்கு குரு பகவான் உச்ச நிலையை அடையிறாரு. அப்ப இந்த குரு தனக்காரகனான புத்திரக்காரனான குரு கர்க்கடகத்துல உச்ச நிலையை அடைஞ்சு அங்கு சற்றேறக்குறைய அஞ்சு மாசம் இருக்கிறார். திருப்பி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பத்தாவது மாசம் மாறுறாரு. எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்மத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது. சிம்ம குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்துக்கு குரு வருவார். அதுதான் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இப்படி ஏற்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடம் அதாகப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் பிறக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க இந்தந்த மொத்தத்துக்கு பலன் சொல்லுவோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஒரு மாற்றி யோசிப்போம். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறவங்க, அடுத்தது வியாபாரிகளுக்கு, அதுக்கு அடுத்ததுக்கு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்களுக்கு, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனிற்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரம். இந்த வருஷம் பிறக்கும் பொழுது உங்களுக்கு குரு பகவான் இருக்கிற இடம் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவர் ராசியே பார்க்குறாரு. அப்போ ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் சுயமுயற்சி, சுயமுயற்சி, சுயமுயற்சி.
எடுக்கின்ற அத்தனை சுயமுயற்சியும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நம்மளை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் இந்த துளாராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த உடல் நலம் போகிறதுனால பொருளாதார விரயங்களும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஏற்பட்டுக்கிட்டு இருந்த விரயங்கள் அத்தனையுமே குருவுடைய பார்வை ராசிக்கு கிடைக்கிறதுனால அது அத்தனையுமே வீணாக போன செலவுகள் அத்தனையுமே நல்லபடியாக கட்டுப்படுத்தப்படும் தனக்காரகனான குருவுடைய பார்வை படுறதுனால. அதே போல் குரு பகவானுடைய பார்வை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் ராசிக்கு மூணாம் இடமான தனுரையும் பார்க்கறதுனால எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே இந்த துளாராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே முடங்கி இருந்தாங்க. அப்படி முடங்கி இருந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு. கடந்த காலகட்டங்களில் உள்ளூரில் ஷூட்டிங் இருந்துச்சு, அதனால் பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு இருந்துச்சு. இந்த காலகட்டங்களில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகளில் ஷூட்டிங் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதில் கண்டினியூவாக வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் சின்னத்திரை பெரிய கலைஞர்கள் வாங்கின கடன்கள் அத்தனையுமே இந்த வெளிநாடு ஷூட்டிங் மூலியமாக மூணு மடங்கு வருமானம் பெற்று இருக்கின்ற கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்கள் மற்றும் லைட் பாய்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதி அற்புதமான செய்கைகளை நிகழ்த்தக்கூடிய ஆண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராம் செய்யக்கூடியவங்க, அதே போல் ஆப்ஸ் செய்யக்கூடியவங்க, அதே போல் தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடியவங்க, இந்த ஏர்டெல், ஜியோ, பிஎஸ்என்எல் இவங்க இருக்கிற அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்களில் வெற்றிகரமான ஆண்டாக இருக்குமா? வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிநாதனன் ராசிநாதனுக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வராரு. அஞ்சாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரையிலும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். பத்தில் குரு வரும்போது பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மேலே உள்ளவங்களோடையும் சரி கீழே உள்ளவங்களோடையும் சரி அனுசரணையாக போயிட்டோம்னாக்க பிரச்சனை இல்லை. அனுசரணை இல்லை அப்படின்னா கருத்து வேறுபாடு ஏற்படும். அந்த கருத்து வேறுபாடு அக்குமுலேட் ஆகி அக்குமுலேட் ஆகி உத்தியோகத்துக்கே வேட்டு வைக்கக்கூடிய தன்மைகளை கொண்டு ஓடும். அடுத்தது அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குரு பகவானானவர் பதினொன்றுக்கு வராரு. பதினொன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது வியாபாரம் செய்யக்கூடிய துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திடீர் திடீர்னு பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தில் புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் பண்ணக்கூடியதை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தகவல் தொழில்நுட்பத்தை டிஜிட்டல் மயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அந்நிய செலாவணிகள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திர்காம்லையும் டாலர்லையும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே போல் உத்தியோகம் போகக்கூடிய நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் கடந்த காலகட்டங்களில் பணி பாதுகாப்பு இல்லாமல் இருந்தீங்க, அந்த பணி பாதுகாப்பும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மாணவர்களுக்கு, துலாம் ராசி சேர்ந்த மாணவர்களுக்கு படிப்பில் கொஞ்சம் கவனம் அதிகமாக இருக்கணும். ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு படிக்கிறதோடு எழுதி பார்க்குறது சி சிறப்பாக இருக்கும். டிசாஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஞாபக மருதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த ஞாபக மருதி வர்றதுனால அங்கே போய் எக்ஸாம் எழுதும்போது பிளாங்காக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் துலாம் ராசி சேர்ந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்பதில் குரு இருக்கிறதுனால வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இரு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வெளிநாட்டில் படிக்கக்கூடிய டாப் டென் யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான பொருளாதாரத்திலையும் நல்ல ஏற்றம் இருக்குமா? நல்ல ஏற்றமும் இருக்கும். பயப்பட வேண்டிய இது அம்சம் இல்லை. அடுத்தது கு கேது பகவான் இருக்கிற இடம் பதினொன்றில் இருக்கார். அந்த பதினொன்றில் இருக்கிறதுனால சில சில வியாபாரத்தில் தடங்கல்கள் ஏற்படும், தாமதங்கள் ஏற்படும். நாலுல ராகு பகவான் இருக்கிறதுனால தாய்க்கு உடல்நலத்தில் சுகக்கேடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கும் உடல்நலத்தில் சுகக்கேடு வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஏதாவது சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உங்களுடைய குடும்ப டாக்டரை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனையை தவிர்த்திடலாமா? பிரச்சனையை தவிர்த்திடலாம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் குறைவாக கிடைக்கும். அப்போ நீங்கள் வணங்க வேண்டியது அப்படின்றத பொறுத்தளவுக்கு திருச்சி மாவட்டத்தில் சமயபுரத்துக்கு பக்கத்தில் உள்ள திருப்பட்டூரில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயிலை ஒரு ட்ரிப்பு கண்டு தொழுதுட்டு வாங்க. அங்கே போயிட்டு உங்களுடைய ஜாதகத்தை வச்சுட்டு வாங்க. ஜாதகத்தை வச்சுட்டாக்க தலையெழுத்து மாற்றக்கூடிய கோயில் அந்த பிரம்மபுரீஸ்வரர் கோயில். சரி, எனக்கு அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் போயிட்டு அங்கே ஈஸ்வரன்லேயும் குரு பகவானுக்கு, அதோட குரு பகவானோட அதிதேவதையான தட்சிணாமூர்த்திக்கு ஒன்று ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலையை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாத்திட்டு வாங்க. அப்போ வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா? விலகும். இதை தவிர காலையில் பொறுத்தளவுக்கு டெய்லியே காலையில் பொறுத்தளவுக்கு இது வெங்கடேச சுப்பிரபாதமும் சாயங்காலத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் கேட்டுக்கிட்டு வாங்க. அப்படி வரும்பொழுது வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை அத்தனையுமே சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த காலகட்டங்கள் பொறுத்தளவுக்கு துலாம் ராசி என்பவர்களுக்கு அற்புதமாக இருக்குமா? அற்புதமாகவே இருக்கும். சரி, துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்? படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் இருக்குமா? முன்னேற்றம் இருக்கும். அதுவும் தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். நாலாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. அவர் பதினொன்றாவது மாதம்தான் வர்றாரு. அப்போ சனி பகவானும் நல்லபடியாக இருக்கிறாரு. அப்போ படிப்புகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளியூர் வெளிநாடு இப்போ போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் விற்கக்கூடிய கோர்ஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உயர்கல்வி விரும்பிய கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான பொருளாதாரமும் கிடைக்குமா? பொருளாதாரமும் கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் ஜெயமாகுமா? ஜெயமாகும். அடுத்தது வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு இந்த துலாம் ராசி சேர்ந்த வியாபாரிகளுக்கு புதிய புதிய முயற்சிகள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய பிரான்ச்சைசி எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரும்பு, ரசாயனம், கெமிக்கல் ஓரியன்ட் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, பால் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பொறுத்தளவுக்கு நீங்கள் இருக்கிற இடத்த டிஜிட்டல் மயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? வாய்ப்புகளும் கிடைக்கும். அப்போ பொறுத்தளவுக்கு பொருளாதாரம் நல்ல நிலையில் இருக்கும், வியாபாரமும் நல்ல நிலையில் இருக்கும். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதி அற்புதமான ஆண்டு. இதை தவிர அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் தலைவருடைய கடைக்கண் பார்வை கிடைச்சி வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு அதி அற்புதமான புத்தாண்டுன்னு சொல்லலாமா? அதி அற்புதமான புத்தாண்டுன்னே சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனி, அஷ்டமம்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறது, அர்த்தாசிரமம் அப்படின்னா நாலாம் இடத்துல இருக்கின்ற சனி பகவான். அர்த்தாசிரம சனியினால் கடந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து அவமானங்கள், அசிங்கங்கள், பொருளாதாரத்தில் கஷ்டங்கள், பிள்ளைகளால் தொல்லைகள், எல்லா பக்கத்துலேயும் எந்த பக்கத்துலேருந்து அடி உழுவுதுன்னே தெரியாமல் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதே போல் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கண்டங்கள், வண்டி வாகனங்கள் பழுது ஏற்பட்டு பழுது பார்க்குறதுக்கு செலவுகள், வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டு செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ இது எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவான் நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அர்த்தாசிரம சனி விலகுது. கூட அந்த இடத்துல நாலாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு பகவானை பொறுத்தளவுக்கு ராகு கேதுவுக்கு தனியாக வீடு கிடையாது. அவர்கள் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க. அப்போ இந்த விருச்சிக ராசிக்கு பொறுத்தளவுக்கு நாலாம் இடத்துல உண்ட சனி பகவான் இருக்கிறதுனால தொழிலில் முன்னேற்றமும் தாய் தந்தையர் உடலில் முன்னேற்றமும் இருக்குமா? இருக்கும். இருந்தாலும் தாயாரின் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த தொந்தரவு மூலியமாக பொருளாதாரம் விரயமாகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க மே மாதம் வரையிலுமே குரு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானை பொறுத்தளவுக்கு பொருளாதார விரயங்களை கொடுக்கக்கூடியவர். அந்த பொருளாதார விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும், அசுப விரயங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது மெடிக்கலு, வண்டி வாகனத்தில் கண்டம் ஏற்பட்டு கூடக்கூடிய வாய்ப்புகள். அப்போ அவர் மாறக்கூடியது அப்படின்ற பொறுத்தளவுக்கு அஞ்சாவது மாதத்துக்கு மாறுறாரு. அவர் அஞ்சாவது மாதத்துக்கு மாறுற இடம் அப்படின்றது மிதுனத்தில் எட்டாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஒன்பதாம் இடத்துல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு அஷ்டமத்தில் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனியும் ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குருவும் இருக்கிறதுனால இந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு மாறும்பொழுது உங்களுக்கு பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றமான நிலையை கொடுப்பார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு புதிய புதிய கல்விகள் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு தேவையான டாலர் திர்காம் அத்தனையும் கிடைக்குமா? அத்தனையுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வராரு. அவர் சிம்ம குருன்னு பேர். இது பத்தாம் பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் வராரு. இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து இந்த விருச்சிக ராசி சேர்ந்த நண்பர்கள் செய்கின்ற தொழிலையும் சரி பார்க்கின்ற வேலைகள்லையும் சரி எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். சரி, அப்போ பத்தில் குரு வரும்போது பதவி பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இருக்கின்ற பதவியை தக்க வச்சுக்கணும். யாருக்கிட்டையும் அன்னெசரி ஆர்குமெண்ட்டு அன்னெசரி டிபேட் வேண்டாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் உண்டாகும். ஏன்னு கேட்டிங்கனாக்க குடும்பஸ்தானமான ரெண்டாம் இடத்துல புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க. அப்போ அந்த புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால ரெண்டு பேரும் ஆட்சி செய்கிறதுக்கு சமானம். இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. எதனால் ஏற்பட்டுச்சு என்னன்றது தெரியாமல் இருந்துச்சு. அப்படி ஏற்பட்ட விருச்சிக ராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்குண்டான தடையும் தாமதமும் விலகி, திருமண தடைகள் தாமதங்களும் விலகி வீட்டில் கெட்டி மேலே ஓசை கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மோஸ்ட் ப்ராபர்லி பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த வரக்கூடிய மே மாதத்துக்குள்ளார நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய டிசம்பர் மாதத்துக்குள்ளார திருமணம் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காம இருந்துட்டுச்சு. குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர், குழந்தையோட அருள் குரல் கேளாத வீடு வீடே இல்லை அப்படின்றத நம்மளுடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்படி ஏற்பட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் தன்னுடைய அஞ்சாம் வீட்டை பார்க்குற காலகட்டங்களில் அதி அற்புதமான நிகழ்வுகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாங்க. கடந்த காலகட்டங்களில் போக முடியாமல் ஏதாவது ஒரு தடையும் ஏதாவது ஒரு தாமதமும் வந்துக்கிட்டு போக முடியாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்த அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் மடாதிபதிகளுடைய வழிபாடுகள், மடாதிபதிகளை கண்டு சேவிக்கக்கூடிய வாய்ப்புகள், சித்தர்களுடைய சமாதிகளுக்கு சென்று சேவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கிடைக்கும். இதை தவிர பதவி புகழ், கடந்த காலகட்டங்களில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலையில் கஷ்டமான நிலை இருந்துச்சு. மன கஷ்டம், உடல் கஷ்டம், பொருளாதார கஷ்டம் இருந்துச்சு.
இந்த காலகட்டங்களில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு பணி பாதுகாப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்ட கான்ட்ராக்டில் வேலை பார்த்துட்டு இருந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பணி பாதுகாப்பு கிடைக்கும். அதே போல் பணியில் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் அதி அற்புதமான காலகட்டமாக காலகட்டங்கள். இந்த ராகுவும் கேதுவும் மாறக்கூடிய காலகட்டங்கள். இப்போ ராகு இருக்கிறது நாலாம் இடத்துல இருக்கார், அவர் மூணாம் இடத்துக்கு வர்றாரு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளை தடையும் தாமதத்தையும் தருவார். அப்போ அந்த தடையும் தாமதமும் வரதுனால இன்னும் கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. அப்போ முயற்சி முயற்சி, எஃபர்ட் நெவர் ஃபெயிலியர். அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அதி அற்புதமான ஆண்டு. இருந்தாலும் ஒரு சில பேர்களுக்கு நடக்கின்ற தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காம இருக்கிறவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது திருத்தணியில் உள்ள எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு. இந்த திருத்தணி எம்பெருமான் முருகப்பெருமானை மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது கண்டு வணங்கிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை சூரியனை கண்ட பனி போல விலகுமா விலகும். சாமி எனக்கு திருத்தணி போக வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் போயிட்டு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனையும் விலகுமா விலகும். இதை தவிர வீட்டில் காலையில் கந்த சஷ்டி கவசமும் மாலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் கேட்டுட்டு வாங்க. வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகுமா விலகும். சரி, மொத்தத்தில் இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு கன்க்ளூஷனாக பார்க்கலாமா? விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனியில் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க, அசிங்கங்களை அவமானங்களை பட்டுட்டு இருந்தீங்க, பொருளாதார இழப்புகளை சந்திச்சுட்டு இருந்தீங்க, வண்டி வாகனங்களில் கண்டங்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க. அது எல்லாமே இந்த அர்த்தாசிரம சனி விலகக்கூடிய காலகட்டங்கள் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து உங்களுக்கு அதி அற்புதமான நிகழ்வு நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு கடந்த காலகட்டங்களில் செய்ய முடியாத விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். திடீர் திடீர்னு புகழ் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வீட்டில் முடங்கி இருந்தீங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமும் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதிய புதிய வெளிநாட்டு படப்பிடிப்புகள் கிடைச்சி இங்கே வாங்கின மாதிரி மும்மடங்கு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதே போல் கடந்த காலகட்டங்களில் குரு பகவான் எட்டில் இருந்து மன கிளேச்சமங்களையும் மன கஷ்டங்களையும் கொடுத்துட்டு இருந்தார். அவர் உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதில் வரும்போது வண்டி வாகனங்கள், புதிய புதிய வண்டி வாகனங்கள், வீடுகளும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னு கேட்டிங்கன்னா ராசியை பார்க்கும்போது ராசியோதய அதிபதி செவ்வாய் கண்டிப்பாக அவர் இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய அபார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வீடுகளை ரெனோவேஷன் பண்ணக்கூடிய ஒர்க்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு பைப்பை திறந்தால் தண்ணி கொட்டுற மாதிரி கொட்டுமா கொட்டும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதங்களும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு விலகி வீட்டில் கெட்டி மேளம் கேட்கக்கூடிய வாய்ப்புகளும் வாய்ப்புகளும் உண்டா உண்டு.
ஸோ மொத்தத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமும் மாற்றமும் கிடைக்குமா? ஏற்றமும் மாற்றம் கிடைக்கும். அப்போ இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிசயமான மாதம், அற்புதமான வருடம்னு சொல்லலாமா? அற்புதமான வருடம்னு சொல்லலாம். நல்லது. நமஸ்காரம்.